ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to my YouTube channel Phoenix Vetri Kootam. நம்ம போன வீடியோலையும் போன வீடியோக்கு முந்தின வீடியோலையும் தமிழ் சான்றோர் பற்றிய செய்திகள் டிஎன்பிஎஸ்சியில் அப்டேட் பண்ண சிலபஸில் அலகு ஏழில் முக்கியமான டாபிக் தமிழ் சான்றோர் பற்றிய செய்திகள், அதுக்கான நோட்ஸு ஸ்கூல் புக்கில் எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுது அப்படிங்கிறத தான் டாபிக் வைஸ் பிடிஎஃபோடு சேர்ந்து பார்த்துட்ருக்கோம். பார்க்காதவங்க ஃபஸ்ட்டு வீடியோவில் போன வீடியோக்கு முந்தின வீடியோவில் அஞ்சு பேர் அஞ்சு தமிழ் சான்றோர்கள் பற்றின பிடிஎஃப் இருக்கும். போன வீடியோவில் நாலு தமிழ் சான்றோர்கள் பற்றின பிடிஎஃப் வந்து இருக்கும். பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்து வேணுங்கிறவங்க டவுன்லோட் போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடுத்த நான் நாலு பேர் பதிமூணு பேரில் ஒம்பது பேரோட பிடிஎஃப் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ அடுத்த நாலு பேர் அடுத்த நாலு தமிழ் சான்றோர்கள் யார் யார் அப்படின்னா, தமிழ் ஒளி, உருத்திரங்கண்ணனார், நெக்ஸ்ட்டு கி. வா. ஜெகநாதன், அடுத்தது வந்து நாமக்கல் கவிஞர். இவங்க நாலு பேர் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் ஓல்டு புக்கு, நியூ புக்கு, சிறப்பு தமிழ் எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுது அதுக்கான பிடிஎஃப் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு வந்து யார் அப்படின்னா தமிழ் ஒளி. தமிழ் ஒளி அவங்கள பற்றின டீட்டெயில்ஸ் வந்து மொத்தம் நமக்கு ஸ்கூல் புக்கில் ஒரு ரெண்டு பேஜ் கிட்ட தான் இருக்குது. நியூ புக் ஓல்டு புக் எல்லாத்துலேயும் சேர்த்து ஒரு ரெண்டு பேஜ் தான் இருக்குது. அதில் வந்து என்ன டாப்பிக்கில் கவர் ஆகுதுன்னா பட்டை மரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாப்பிக்கில் வந்து நமக்கு தமிழ் ஒளியை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து இருக்குது. அதுக்கான பிடிஎஃப் வந்து கீழே அட்டாச் பண்ணியிருக்கேன். தமிழ் ஒளி அப்படின்னு சொல்லிட்டு ஹெட்டிங் போட்டே இருக்கும். நெக்ஸ்ட்டு உருத்திரங்கண்ணனார். உருத்திரங்கண்ணனார் அவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் ரெண்டு பேஜில் கவர் ஆகுது. அந்த ரெண்டு பேஜுக்கான பிடிஎஃப் வந்து கீழே இருக்குது. அடுத்து மூணாவது டாபிக் வந்து என்ன பண்ணால், அதாவது இன்றைக்கி பார்க்குறதுல மூணாவது கி. வா. ஜெகநாதன். கி. வா. ஜெகநாதன் அவங்கள பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நமக்கு வந்து ஸ்கூல் புக்கில் ஒரு மூணு பேஜில் கவர் ஆகுது. என்ன டாப்பிக்கில் கவர் ஆகுதுன்னா வயலும் வாழ்வும் அப்படிங்கிற டாப்பிக்கில் வந்து கவர் ஆகுது. நெக்ஸ்ட்டு வந்து நாமக்கல் கவிஞர். நாமக்கல் கவிஞர் அவங்கள பற்றின டீட்டெயில்ஸ் வந்து ஒரு அஞ்சு பேஜ் கிட்ட நம்ம ஸ்கூல் புக்கில் ஓல்டு புக்கு நியூ புக் எல்லாமே சேர்த்து ஒரு அஞ்சு பேஜ் கிட்ட இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு வந்து என்ன டாப்பிக்கில் கவர் ஆகுதுன்னா எங்கள் தமிழ் அப்படிங்கிற டாப்பிக்லையும் இன்னொன்று பெண்மை அப்படிங்கிற டாப்பிக்லையும் இவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து கவர் ஆகுது. இப்போ இவங்க நம்ம பார்த்த நாலு பேருக்கான ஸ்கூல் புக்கில் இத்தனை பேஜ் இத்தனை பேஜ் கவர் ஆகுதுன்னு சொன்னோன்னா அதோட பிடிஎஃப் வந்து கீழே அட்டாச் பண்ணியிருக்கேன். நேம் கொடுத்தே அட்டாச் பண்ணியிருப்பேன். தமிழ் ஒளி, உருத்திரங்கண்ணனார், கி. வா. ஜெகநாதன், நாமக்கல் கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு நேம் கொடுத்தே கீழே பிடிஎஃப் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, டவுன்லோட் போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி உள்ள ஒன்பது பேரோட பிடிஎஃப் வேணும்னாலும் நமக்கு முன்னாடி உள்ள வீடியோஸோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், டவுன்லோட் போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் பார்த்த வரைக்கும் எல்லாமே பிடிஎஃப்ல அட்டாச் பண்ணிட்டேன். இது போக அவங்களோட டீட்டெயில்ஸ் வேறு எங்கேயாவது இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நானும் பார்த்துக்கிறேன். நன்றி, thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.